அந்த அளவுக்கு அவர்கள் கேட்ட துவாயையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். மாத்திரமல்ல, சொர்க்கத்தில மலக்குமார்கள் சொர்க்கவாசிகளை எப்படி அழைப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா 13வது அத்தியாயத்தினுடைய 22, 23, 24 தொடர்ச்சியா 3 வசனங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். வல்லதீன சபரு இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹிம் வஅகாமு ஸலாத்த வஅன்ஃபகூ மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வஅலானியா. சொர்க்கவாசிகளை மலக்குமார்கள் எப்படி அழைப்பார்கள் சொர்க்கத்தின் பக்கம் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரெல்லாம் தொழுதார்களோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரெல்லாம் தொழுதார்களோ, யாரெல்லாம் பொறுமை காத்தார்களோ. ஒரு சங்கடமான விஷயம், ஒரு துக்கமான விஷயம், நமக்கு நாம் விரும்பாத ஒரு காரியம் நமக்கோ நம் குடும்பத்திலோ நம் சமூகத்திலோ ஏற்படும் பொழுது யார் பொறுமை காத்தார்களோ, அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் தொழுது துவா கேட்டார்களோ, வஅன்ஃபகூ மிம்மா ரஸக்னாஹும், அல்லாஹ் எதை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் செலவு செய்திருந்தார்களோ அப்படிப்பட்டவர்கள் எப்படி செலவுன்னு சொன்னா தன்னுடைய லேபில போட்டு செலவு செய்வதில்லை. ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பேரிடர் நடக்குது, நாங்க தான் கொடுத்தோம் அப்படின்னு தன்னுடைய லேபிளோடு போகிறது அல்ல. அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுவான், சிர்ரம் அலானியா, பகிரங்கமாகவோ அல்லது ரகசியமாகவோ யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பெயர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல. எங்களுக்கு பேர் கிடைக்கணும், எங்களுடைய இயக்கத்துக்கு பேர் கிடைக்கணும், எங்களுடைய கட்சிக்கு பேர் கிடைக்கணும், அப்படிப்பட்டவர்களுக்கு அல்ல. சிர்ரம் அலானியா அனைத்துமே அல்லாஹ்வுக்காக வேண்டி பகிரங்கமாகவோ அல்லது ரகசியமாகவோ யார் செலவு செய்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். உலாயிக உக்பத்தார், உங்களுக்கு கடைசியாக இறுதியாக உங்களுக்கு ஒரு வீடு உண்டு. அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுன்னு சொன்னா ஜன்னாத்து அத்ன், அத்ன் என்ற ஒரு சொர்க்கம் உண்டு. அந்த சொர்க்கத்துல யார் யாரெல்லாம் நுழைவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது யத்ஹுலூனஹா வமன் ஸலஹ மின் ஆபாயிஹிம், மேல் சொன்ன காரியங்களை யார் யாரெல்லாம் செய்தார்களோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுமை காக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழ வேண்டும், அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து யார் பகிரங்கமாகவோ ரகசியமாகவோ அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கூலி ஜன்னாத்து அத்ன் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்படி கொடுத்துட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், ஒமன் சலஹ, அந்த நல்லவரும், மின் ஆபாயிஹிம், அவர்களுடைய தந்தைமார்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் நல்லவர்களாக இருந்தால் அவர்களும், வஅஸ்வாஜிஹிம், அவர்களுடைய மனைவிமார்கள், வதுர்ரியாத்திஹிம், அவர்களுடைய சந்ததிகள் அவர்களுடைய பிள்ளைகள் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் அனுப்புவா. உலாயிக யத்குலூன மின் குல்லி பாப், மலக்குமார்களை அந்த ஜன்னாத் அத்ன் என்ற சொர்க்க வாசலில் நின்றுக்கிட்டு அவர்கள் அழைப்பார்களாம், எங்கிட்ட வாங்க, இந்த வாசல் வழியா வாங்க, இந்த வாசல் வழியா வாங்க என்பதாக மலக்குமார்கள் அழைப்பார்கள். அந்த வாசல் வழியாக செல்லும் பொழுது மலக்குமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தை சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபநிஅம உக்பத்தார். அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் பொறுமை காத்தீர்கள், அதன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா இந்த ஜன்னாத்து அத்ன் என்ற இந்த சொர்க்கத்தை உங்களுக்கு நியாமத்தாக அருள்கொடையாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்திருக்கிறான் என்பதாக அங்கு அவர்கள் பேசக்கூடிய வார்த்தையும் அரபியாகத்தான் இருக்கும். சொர்க்கவாசிகளிடத்தில் அது அரபி பேசப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துவான். ஏன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களிலும் குறிப்பாக 5 நபிமார்கள் அரபி மொழியை தாய்மொழிகளாக கொண்டவர்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள்.